மக்களாட்சி நாடாக திகழ்வது நம்முடைய இந்தியா. 140 கோடிக்கு மேலே மக்கள் தொகையை கொண்ட நம்முடைய இந்தியாவிலே இந்த ஆண்டு சுமார் 100 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களாக இருக்கக்கூடியது உலகத்திலேயே மிகப்பெரிய பெருமைக்குரியது. அத்தகைய பெருமைக்குரிய தேர்தல் நம்முடைய இந்திய நாட்டிலே பல்வேறு மாநிலங்களிலே பல்வேறு கட்டங்களிலே நடைபெறுகின்றது. தமிழக அளவிலே எல்லா இடங்களிலேயும் வரக்கூடிய 19ஆம் தேதி இன்று நடைபெறுகின்றது. அந்த 19ஆம் தேதி இன்று 100 விழுக்காடு வாக்களிப்பு என்கின்ற அடிப்படையை எதிர்கொண்டு நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் தேர்தல் ஆணையமும் மற்றும் இருக்கக்கூடிய அமைப்புகள் அனைத்தும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையிலே நீண்ட நெடுங்காலமாக 71 ஆண்டுகளுக்கு மேலாக கல்விப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கும் நம்முடைய தமிழ் கல்லூரியின் சார்பாக இந்த ஆண்டு மாணவர்கள் எல்லாம் தனியாக இருந்து பதாகைகளையும் அங்கே இருக்கக்கூடிய அட்டைகளையும் ஏந்திய வண்ணம் அனைவரும் தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். அதன் மூலமாக இந்திய நாட்டினுடைய அந்த மக்களாட்சி முறை உலகெங்கும் சிறப்பான முறையிலே வெளிப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இங்கே பெருந்திரளாக கல்லூரி மாணாக்கர்கள் எல்லாம் சிறந்து முறையிலே இங்கே இருக்கின்றார்கள். அத்தகைய நல்ல நிகழ்விலே நம்முடைய கல்லூரியுடைய மாண்புமிகு செயலர் அவர்கள், தம்பி தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் முனைவர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இங்கே நமக்கு முன்னிலை வகித்து அவர்கள் வரவேற்புரை நல்கியிருக்கின்றார்கள். அதே போல கல்லூரி கல்வித்துறையினுடைய இணை இயக்குனர் பழனிசாமி அம்மா அவர்களும், அதே போல மகளிர் திட்ட இயக்குனர் காவலர் திருமதி வெங்கடாமையார் அவர்களும், நன்றி கலைக்கல்லூரியுடைய முதல்வர் உலகியம்மையா அவர்களும் மற்றும் கோவை மாவட்ட நூலகர் கவுன்சில் நம்முடைய ஐயாசாமி உள்ளிட்ட பொதுமக்களும் மற்றும் பல்வேறு தமிழ்ச்சங்கங்களைச் சேர்ந்த அன்பர்கள் மக்களும் இங்கே திரளாக இருக்கின்றார்கள்.
ஸ்பீச் வேண்டாமா?
நம்முடைய இந்த விழிப்புணர்வு திரளினுடைய நோக்கம், இதை பார்க்கக்கூடியவர்கள், இங்கே உண்மையாக செல்லக்கூடியவர்கள் கட்டாயமாக நாம் ஓட்டளிக்க வேண்டும், வாக்களித்து நம்முடைய வாக்குரிமையை நிலைநாட்ட வேண்டும். நாம் கையிலே நம்முடைய ஒரு விரலை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கக்கூடிய அந்த வை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையிலே பிறருடைய தேசத்தின் கூட்டை எழுதுவோம் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வாசகங்களை எல்லாம் ஏந்திக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய நாம் ஓட்டளிப்பதோடு நம்மை சார்ந்தவர்களை ஓட்டளிப்பு செய்து 100 விழுக்காடு வாக்குப்பதிவினை நாம் லட்சியமாக கொண்டு செயல்படுவோம் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.